அதே போல் சேர சோழ பாண்டியர்கள் இப்படி தான் நம்ம ஒரு ஒரு வாட்டியும் சொல்கிறோம். பாட புத்தகத்தில் அப்படி தான் இருக்கும் பள்ளிகள்லையும். ஆனால் நீங்கள் வரிசைப்படுத்தணும் அப்படின்னா பாண்டியர்களை தான் முதல்ல சொல்லணும். ஏன்னா சிவபெருமான் வரைக்கும் அங்கேருந்து ஆரம்பிக்கிறான்னா அப்போ பாண்டிய குலம் தான் முதல் குலமாக இருந்திருக்கணும். எதுக்கு நம்ம பாண்டிய சோழ சேரன்னு சொல்லாமல் சேர சோழ பாண்டியர்கள்னு சொல்கிறோம்? இதுவே திட்டமிட்டப்பட்ட ஒரு வரிசைப்படுத்தலா இல்லை அது அமைஞ்சிருச்சா, அதுக்கு பின்னாடி எதனா காரணம் இருக்கா?
அது என்ன காரணம்னாக்கா, அதுக்கு முருகன் தான் காரணம்.
ஓ
அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த சேர சோழ பாண்டியன்றது முருகனுக்கு முன்னாடி இல்லை. சிவன் காலத்துலேயும் ஒரே பாண்டிய நாடு தான் இருந்தது, முருகன் காலத்துலேயும் ஒரே பாண்டிய நாடு தான்.
ஆமாம், எஸ், இதை நான் விளக்கிடுறேன். இப்போ இப்போ சேரர்களை பற்றின குறிப்புனா அதில் பாண்டிய மன்னர் பற்றி பேர் வருது, சோழர்களை பற்றின குறிப்புனால பாண்டிய மன்னர்கள் பேர் வருது. ஆனால் பாண்டியர்கள் பற்றின குறிப்பில் பெருசாக இவங்களோட பேர்கள்லாம் பார்க்க முடியல ஆதிகால குறிப்புகளில். ஸோ அதிலே தெரியுது எல்லாருக்கும் முன்னோடியாக பாண்டியர்கள் இருந்திருக்காங்கன்னு.
பாண்டியில இருந்திருக்காங்க. அதில் என்ன வந்ததுன்னா, முருகருடைய சிவனுக்கு அடுத்தது முருகர் பாண்டிய நாட்டுக்கு தலைவரானார். அப்புறம் இந்தியா வேர்ல்டு பூரா வந்து கண்ட்ரோலில் வச்சிருந்தார். பாண்டிய நாடு அவருடைய நாடு, மீதியெல்லாம் அவருடைய கண்ட்ரோல். அவர் அதிகாரத்தை ஏற்றுக்கொண்டவங்க வேர்ல்டு பூரா. அவர் எல்லாத்தையும் அடிமைப்படுத்தலை. அது வந்து தன் கண்ட்ரோலில் இருக்கணும், தனக்கு மரியாதை கொடுக்கணும், அவ்வளோதான். இது அவர் கண்ட்ரோலில் வச்சிருந்தது தமிழ்நாடு மட்டும்தான், தென்னிந்தியா மட்டும்தான் கையில் வச்சிருந்தார். அப்படி இருக்கும்போது அந்த தென்னிந்தியா வந்து பாண்டிய நாடுன்ற பேரில் தான் இருந்தது. தென்னாடுடைய சிவனை போற்றி, தென்னாடு பூரா சிவன் சொத்து அப்படியே நேராக முருகருக்கு வந்துடுது.
சிவனை போற்று
இந்த முருகர் காலத்துக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா, முருகர் வந்து தான் சொத்தை மூணாக பிரிக்கிறார். மூணா ஏன் பிரிக்கிறார்னா, இவருக்கு ரெண்டு பெண் குழந்தை மட்டும்தான். யாருக்கு? முருகருக்கு. ஆரவல்லி, சூரவல்லி.
சூரவல்லி
அவங்க ஒய்ஃப் பேர் வள்ளி, ஆரவல்லி. இது வந்து ரெண்டாவது மனைவி. யாரு? ஆரவல்லி. இது வள்ளி வந்து முருகனுடைய ரெண்டாவது மனைவி. முருகனுக்கு முத மனைவி ஒன்று இருக்கு, தெய்வானை.
தெய்வானை.
இந்த முத மனைவி ரெண்டாவது மனைவின்னு வந்துட்டாவே அது அரசியல் குழப்பத்தை உருவாக்கிடும். இந்த அரசியல் குழப்பம்தான் காரணம் பாண்டிய நாடு மூணா உடையிறதுக்கு காரணம். இவ்வளோ ஃபேமஸ் ஒரு இடத்துல வந்து முருகன் கல்யாணம் நடக்குது. நல்ல மாதிரியாக கல்யாணம் நடந்தது. அப்போ வந்து உலகத்தையே தான் கண்டுகொள்ள கொண்டு வரணும்னு தான் நினச்சாங்க. வேர்ல்டு ரூலே வந்து ஃப்ரம் மதுரை. மதுரை தான் ஹெட் குவார்ட்டரு. ரெண்டாவது தலைநகரம் வந்து டெல்லி, அதாவது காசி. மூணாவது தலைநகரம் உக்ரைன். அப்போ மூணு தலைநகரத்தை எப்பயுமே ஒரு அரசாங்கத்துக்கு மூணு தலைநகரம் இருக்கும். ஒன்று வந்து சென்ட்ரு ஊருக்குள்ள, ஒன்று பார்டரு, ஒன்று எக்ஸ்டர்னல். இந்த மூணு தலைநகரத்தை வச்சு வேர்ல்டு ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறது தான் சிவனுடைய ஐடியா.
ஓகே,
சிவனுக்கு ஐடியா, திருமாலுக்கு ஐடியா. ஏன்னா திருமாலுக்கு தான் பிள்ளைங்களே கிடையாது, ஒரே ஒரு மருமகன் தானே, யார் தெய்வானை தான் பொண்ணு. அதனால அது மிகப்பெரிய மும்மூர்த்திகளில் முக்கியமான ரெண்டு பேர் முடிவு பண்ணிட்டாங்கன்னா இந்த வேர்ல்டு அவன் கண்ட்ரோல் தான். அப்படி ஒரு ஃபேமஸ் பொற்காலம் சொல்லலாம். தமிழருடைய பொற்காலம் என்பது முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்தது. அந்த நடந்தது வந்து பொற்காலம். அந்த வரலாறு தான் வந்து உலக வரலாறு.
உலகத் தலைவர்கள் அனைவரும் கலந்துகிட்ட ஒரு மீட்டிங் எதுன்னா அது வந்து முருகனுடைய திருமணம்.
ஓகே.
ஒருத்தன் கூட வந்து போக மாட்டேன்னு வர மாட்டேன்னு பத்திரிக்கை வைக்காத கூட வந்திருப்பான். எனக்கு பத்திரிக்கை வைக்கலாம் என்னங்க என்னங்க அது திருமாலுடைய வீட்டு கல்யாணம், சிவன் வீட்டு கல்யாணம், மீனாட்சி வீட்டு கல்யாணம், முருகனுக்கு கல்யாணம், இந்திரன் வீட்டு கல்யாணம், நான் வரேன்னு அப்படி ஓடி வந்தார். அப்படி கல்யாணம் முடிஞ்சு சிறப்பாக இருந்தது. உச்சகட்டம் தமிழனுக்கு வந்து ஏழரை, அதாவது இந்த சுக்கிர தசை உச்சம். யார் தமிழர்களுக்கு? தமிழ்நாட்டில் இருக்கிற இப்போ இருக்கிற மதுரை தான் ஹெட் குவார்ட்டரு, தமிழ் தான் ஆட்சி மொழின்னு எப்போ முருகன் கல்யாணத்துக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மொத்த பேரையும் வச்சு ஒரு கூட்டம் போட்டு தமிழ் சங்கம்னு ஒன்று ஆரம்பித்து எல்லா புலவர்களையும் வர வச்சு வந்தவங்களுக்கு வந்து நம்ம திருமணத்தில் வந்தவங்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவோம். ஏழு இசை நாடகம்லாம் போட்டு கச்சேரியெல்லாம் போட்டு சந்தோஷப்படுத்தோம்ல, அந்த மாதிரி எல்லாம் பண்ணி இந்த ஊர் இசை, இந்த ஊர் கலை, இந்த ஊர் இலக்கியம் எல்லாத்தையும் டெய்லி ஒருத்தர் படிக்க சொல்லி பேச சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஏழு இசை நாடகம் மூணையும் வந்தவனுக்கு பூரா சொல்லி எல்லாம் ஆச்சரியப்பட்டு சூப்பர் மொழிங்க, நீங்கள் சொன்ன மாதிரி தமிழே ஆட்சி மொழி ஆகிடலாங்க அப்படின்னு எல்லாரும் கைத்தட்ட மாதிரி வச்சுட்டார். உடனே பிரம்மாவுக்கு பிடிக்கல இது.
ஆ
அவர் யூரோப்லேருந்து வந்தவர், நமக்கு சமஸ்கிருதம் தான் வரும், மற்றெல்லாம் எதுவும் வராது. இவனுங்க என்னமோ வேற ஒரு மொழியை கொண்டு வந்து உள்ளே விடுறானுங்க, விட்டா அப்புறம் ஆலோசனை தலைவரை மாற்றிடுவானுங்க மொழி தெரியலன்ட்டு நம்மளை. அதனால நம்ம பதவி காப்பாற்றிக்கணும்னா இந்த தமிழே காலி பண்ணணும்னு நினைச்சார். தகராறு வந்துச்சு. சிவனுக்கும் பிரம்மாவுக்கும் மோடி மோதிக்கும் பொழுது திருமால் முடிவு பண்ணியிருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. திருமால் எந்த பக்கம் சாஞ்சிட்டார்? யார் பக்கம்?
நம்ம பக்கம்.
இந்த பக்கம் சிவன் பக்கம் வந்துட்டார், முருகர் பக்கம் வந்துட்டார். முருகர் மாப்பிள்ளை இல்லை, மாப்பிள்ளைக்கு போய் கொதிச்ச முடியாதியா, மாப்பிள்ளை என்ன சொல்றீங்க கேளுன்னு மாப்பிள்ளை பக்கம் தள்ளி விட்டாரு. முருகர் சொல்லிட்டாரு, இது என்ன இருக்கு, நான் இந்த ஊர்ல பிறந்தவன், எனக்கு தமிழ் தான் தெரியும், தமிழ் தான் சூப்பர் மொழி, தமிழ் அப்பா சொல்லிட்டாரு தமிழ் ஆட்சி மொழின்னு, அதை வேணும்னா கூட வச்சுக்கலாம், எதை சான்ஸ்கிரிட்டை பேசுகிறோம் பேசிக்கங்க, ஆனால் நாட்டுக்கு ஆட்சி மொழி மக்கள் மொழி தான் ஆட்சி மொழியா இருக்கும் மொழிய நாலு பெரிய மனுஷன் பேசுற மொழியெல்லாம் இருக்கக்கூடாதியா, மக்கள் மொழி தான் மக்களாட்சி. இது மக்களாட்சி தத்துவத்தை வந்து சிவன் வைக்கிறார். இவர் என்னன்னா ஒரு சர்வாதிகார ஆட்சி வைக்கிறார். மேலே இருக்கிற பத்து பேர் தான் அரசியல், கீழே இருக்கிறவெல்லாம் மடையன் மடையன் எல்லாருமே ஆட்சி செய்கிற நாட்டை. பிரம்மா சொல்றாரு வல்லரசு அது, அது வந்து ஒரு கேபிட்டலிஸ்ட், அவன் கேபிட்டலிஸ்ட், இவன் வந்து சோசியலிஸ்ட். யாரு? அங்கதான் கேபிட்டலிஸ்ட் சோசியலிஸ்டே பிரியுது. யார் கேபிட்டலிஸ்ட்டு?
ஏன் சோசியலிஸ்ட்?
சோசியலிஸ்ட் சிவன், கேபிட்டலிஸ்ட் இவரு யாரு? நம்ம பிரம்மா.
ஆனால் சார் நீங்கள் சொல்கிறது ஓகே, இப்போ தெளிவாக புரியுது. ஆனால் இதுக்கு சில பேர் சொல்கிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலங்காலமாக நம்புறதே பிரணவ மந்திரத்தை சொல்ல சொன்னார் முருகர், அது தெரியாதுன்னு சொன்னா பிரம்மா பிடிச்சி ஜெயிலில் போட்டாலும் ஒரு கதை நம்புறாங்க.
அது அது என்ன அது என்ன காரணம்? அதை கரெக்டாக கேட்ட பாருங்க. இப்போ சண்டை நடந்தது, இதனால தான் சண்டை நடந்தது, புரியுதா? இந்த சண்டை வந்து அவன் என்ன பண்ணான்னா சங்கத்துல உண்மையிலேயே மொழி பிரச்சனை தான் தகராறு, புரியுதா? தமிழ் மொழிக்கு வேண்டான்னு சொன்னதுக்காக பிரம்மா தூக்கி சிலையில போடுறாரு. யாரு? பிராமண தலைவரை தூக்கி உள்ள போட்டது முருகன்.
வேணும்னு தான் சொன்னார் தமிழ். யார்? சிவன். அது ஆதரவு தான் கொடுத்தார் திருமால். ஆனா வேகமா போய் தீவிரமா போய் தமிழுக்கு ஒருத்தங்க யாராவது ஒருத்தர் இடைஞ்சல் பண்ணா எல்லாம் உள்ள போடுறா அப்படின்னு தூக்கி போட்டவர் முருகன். அதனால தான் தமிழ் கடவுள் முருகன் பேர் வருது. வேற யாராவது யாருக்காவது ஒருத்தருக்கு தமிழ் கடவுள் முருகன் வருதா?
சிவனுக்கே இல்லையா சார்?
சிவனுக்கு தமிழ் புலவன் தான் பேரு.
புலவன் தான் இருக்கும்.
தமிழ் இனம் அப்படின்றது திருமாலுக்கு இருக்கும். திருமாலுக்கு வந்து தமிழ் இனம், திருமால் தமிழ் இனம், சிவன் வந்து தமிழ் புலவன். ஆனா தமிழ் பாலி தமிழ் கடவுள், தமிழ் தேசியவாதி. நீங்க சீமான்லாம் பேசிக்கிறானே, இது இது சும்மா அது. அதனால தான் முருகருக்குலாம் அந்த சீமானுக்கு இந்த முருகர்லாம் சொல்றது காரணம் என்னன்னா, அந்த முருகர் தான் முதல் தமிழ் கடவுள், தமிழ் மன்னன், முதல் தமிழ் குரல், தமிழ் தேசியவாதி, ஃபர்ஸ்ட் தமிழ் தேசிய. அதுக்கு தான் தேசிகன் பேர். முருகனுக்கு தமிழ் தேசிகனே பேர். தமிழ் தேசியத்தை முதலில் உருவான இடம் எங்கன்னா முதல் தமிழ் சங்கத்துல முருகன் தான் தூக்கி உள்ள போட்டாரு. அந்த ஒரு பிரச்சனையினால அவன் உள்ள போன பிரம்மா இருக்கான்ல, சும்மா இருப்பானா? உடனே என்ன பண்றான், ஐயோ ஐயோ வம்பளை மாட்டிக்கிட்டோமேன்னு தூக்கி உள்ள போட்ட உடனே அவர் போய் ஒரு நடிச்சான். மன்னிச்சிடுங்க, தெரியாதனமா பேசிட்டு என்னை விட்டுருங்கன்னு சொன்னோடனே நடிக்கிறத பார்த்துட்டு சிவன் போனால் போதும், வயசு பெரியவரை விட்டுருங்கன்னு சொன்ன உடனே முருகன் சொன்னார், இவன் நடிக்கிறான் அவன். இல்லைப்பா உனக்கு தெரியாதுப்பா, அவன் பாவம் வயசானவர், அவன் வயசுக்கு மரியாதை கொடுப்பான்னு சொல்லி வெளியே விட்டார். வெளியே வந்த உடனே அவன் ஒரு வேட்டு வச்சான் பாருங்க, மீனாட்சியை கூப்பிட்டு வேற யாருக்கோ பிறந்த அந்த ஒரு குழந்தைய இது சிவன் குழந்தைன்னு சொல்லி சிவனுக்கே கண் கண்ணில் மண்ணை தூக்கி கொண்டு வந்து உள்ள ஒன்று வந்துட்டோமா. அது இப்போ ப்ராக்டிக்கலாக வரும்போது தான் தெரியுது, தராதரம் இல்லாதது, அது தருதல் அது இல்லையா? யாரு முருகர் திட்டுறாரு அவர், ஏன்னா தூக்கி உள்ளே போட்டான்ல, எவ்வளோ பெரிய ஆளுமா, நான் உன்னை வளர்த்தேன் அதை வளர்த்தேன், இந்த உலகமே என்னை பார்த்து பயப்படும் பிரம்மான்னா, ஆனால் என்னை தூக்கி உள்ளே போடுதுன்னா பார்த்துக்க பிளாட்ஃபார்ம் அது அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை நம்ப வச்சு அது கொஞ்சம் யோசிச்சு, அது என்னதான் இருந்தாலும் முருகர் நான் எடுத்து வளர்த்துட்டேங்க, ப்ராமிஸ் பண்ணிட்டேன் வேணாங்கன்னா. நான் ஒன்று சொல்கிறேன், இந்த பிளாட்பாரத்துக்கு எது முருகர், சிவனுக்கு பிறக்காத அந்த முருகரை விட உன் பையன் ஒருத்தன் இருக்கான்ல வீரபத்தருக்கு பிறந்தான், அவனாவது ஒரு சோல்ஜருக்கு பிறந்தவன். இது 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 வெளியில் ஆள் தெரியாத ஒரு ஆளுக்கு பிறந்தது. ஒரு ஆளே தெரியாத ஒரு ஆளுக்கு பிறந்த முருகனை விட அந்த பரவாயில்ல, நீங்க தானே வானா நீங்க. ஏம்மா அப்ப என்ன நினைச்சேன், இது சிவனுக்கு பிறந்த குழந்தை, இது பெட்டரா இருக்கும்னு நினைச்சேன் நான். உங்க குழந்தை வந்து ஒரு சோல்ஜருக்கு பிறந்தது, அது விநாயகர், யார் வீரபத்திரனுக்கு. சரி, அது என்னன்னாலும் அதுக்கு வீரியம் என்ன கம்மியாக தானே இருக்கும், சோல்ஜர் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். அதான் படைத்தலைவன், சிவனுடைய படைத்தலைவன் தான் வீரபத்திரர். படைத்தலைவன் தானே, அது படைத்தலைவன் லெவலுக்கு தான் அதுக்கு மூளை இருக்கும். ராஜாவுக்கு பிறந்தா தான் ராஜா அளவுக்கு மூளை இருக்கும் அப்படின்னு வானான்ட்டேன். இது அட்ரஸ் தெரியாத ஒன்று பிறந்திருக்குது இந்த முருகன், இது அட்ரஸ் தெரியாததுக்கு இது பெட்டர் தானே அதுக்கு ஓம் புள்ளியை மேலே வரலான்னு உடனே அந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னா புள்ள பாசம் வந்துச்சு. சொன்ன மாதிரி அட்ரஸ் தெரியாத ஒரு முருகனை மேலே ஏற்றுறதை விட அது ஒருவேளை பிளாட்ஃபார்மாக கூட இருக்கலாம். ஒரு பிளாட்ஃபாரத்தில் விவரம் தெரியாத ஒன்று, கண்ணு முன்னு தெரியாத ஒன்று கொண்டு வரதை விட சிவனுக்கு பிறகலை, ஏன் நம்ம புள்ளையை கொண்டு வரலான்னா திடீர்னு அந்த அம்மாவுக்கு ஆசை வந்து விநாயகரை உள்ளே வச்சிருந்து முடிவு பண்ணிச்சு. சிவன்கிட்ட போய் சொல்லுவேன், ஏ என்னம்மா அது அந்த பையனை ரோட்டில் விட்ட மாதிரி ஆகிடும், நாம தான் போய் தத்து எடுத்து எல்லாம் எடுத்து கொண்டு வந்து இப்போ முருகனை வானான்னு சொன்னால் நல்லா இருக்குமானா, அதுதான் இல்லைன்னு ஆகி போச்சு இல்லை, இந்த குழந்தை வந்தால் என்னன்னு மேலே ஏற்றிட்டாங்க. ஏற்றி முருகரை காலி பண்ணுறாங்க.